பிரபஞ்சத்தோடு எப்படி நம்ம கனெக்ட் ஆகிறது? என்னது பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிறதா? பிரபஞ்சம்னு அப்படி நம்ம மேலே பார்ப்போம், இந்த பக்கம் பார்ப்போம், மேலே இருக்கிறது பிரபஞ்சம் நினைப்போம். கரெக்டுங்களா? சரி, பிரபஞ்சம் அங்கே தான் இருக்கான்னு கேட்டால் அங்கே இல்லை, நம்ம இருக்கிற இடத்துல வர வேண்டிய சக்தி வரலை. வாழ்க்கை எப்படி இருக்கும்? கொஞ்சம் டிம்மாக தான் இருக்கும், ஸ்லோவாக தான் இருக்கும், லைட்டாக தான் இருக்கும், பிரச்சனையோட தான். நம்ம அதுக்கு பேர் என்ன சொல்லுவோம்? பிரச்சனைன்னு சொல்லுவோம். பிரச்சனையோட தான் இருக்கும். சரி, இப்போ என்ன பண்ணால் இது சரியான சக்தி, பிரபஞ்ச சக்தி, இந்த பிரபஞ்ச முழு சக்தியுமே நம்ம வாழ்க்கை முன்னேறதுக்கு தேவையான அனைத்து சக்தி. நல்லா கவனிச்சுக்கோங்க. வாழ்க்கையில் அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுங்க, இந்த நோய் சரி பண்ணுங்க, இந்த கடனை சரி பண்ணுங்கலாம் கேட்கல. வாழ்க்கையில் முன்னேறதுக்கு என்ன சக்தி வேணுமோ அதான் சொல்ல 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 இதை நீங்கள் செய்ய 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 உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய மாற்றம், உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கட்டும், உங்கள் பொருளாதார நிலையாக இருக்கட்டும், உங்கள் உறவுகளாக இருக்கட்டும், பிரபஞ்சத்தோட இணையராக எல்லாமே சரியாக ஆரம்பிக்கும். வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. பிரபஞ்சத்தோடு எப்படி நம்ம கனெக்ட் ஆகிறது? என்னது பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிறதா? பிரபஞ்சம்னு அப்படி நம்ம மேலே பார்ப்போம், இந்த பக்கம் பார்ப்போம், மேலே இருக்கிறது பிரபஞ்சம் நினைப்போம். கரெக்டுங்களா? சரி, பிரபஞ்சம் அங்கே தான் இருக்கான்னு கேட்டால் அங்கே இல்லை, நம்ம இருக்கிற இடத்துல இருக்குது. இப்போ ஆகாயம் எங்கே இருக்குது? மேலே இருக்குது. இப்போ நம்ம இருக்கிறது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில். இப்போ செகண்ட் ஃப்ளோரில் ஒரு பில்டிங் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே ஒரு யாரோ இருக்காங்க, மக்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எனக்கு மேலே ஆகாயம் இருக்குது அப்படின்னா அவங்க ஆகாயத்தில் இருக்காங்கன்னு அர்த்தம். புரியுதுங்களா? சரி, இப்போ நம்ம இருக்கிறது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில். இப்போ கீழே இருக்கிறவர்கிட்ட கேட்குறோம், ஆகாயம் எங்கே இருக்குது? மேலே இருக்குன்றாரு. அவர் தலைக்கு மேலே இருக்குன்றாரு. அப்போ நம்ம எங்கிறோம்? ஆகாயத்தில் இருக்குன்றோம். ஆகாயம், பிரபஞ்சம், இந்த விஷயம், காஸ்மிக் எனர்ஜி, காஸ்மிக் ஃபோர்ஸ் எல்லாம் எங்கே இருக்குன்னு கேட்டால் தனியாக அது வந்து ஒரு டிபார்ட்மெண்ட், அது வேற உலகத்துலலாம் இல்லை, நம்ம இருக்கிற இடத்துல தான் இருக்குது. நம்ம இப்போ எங்கே உட்காந்துருக்கிறோமோ அந்த இடத்த சுற்றி தான் ஆகாயம் இருக்குது. நம்ம இருக்கிற இடத்துல பிரபஞ்ச சக்தி இருக்குது, எல்லாமே இருக்கிறாங்க. நம்ம கனெக்ட் ஆகிருக்கோம்னு கேட்டால் கனெக்டிவிட்டியா இருக்கிறோமே, மூச்சு காற்று எடுத்துகிட்டு இருக்கிறோமே, உணவு சாப்பிட்றோம், தண்ணி குடிக்கிறோம், இவ்வளோ பண்ணுறோமே, கனெக்டிவிட்டி எல்லாம் இருக்குதானே அப்படின்னு நினைக்கிறோம். நமக்கும் பிரபஞ்சத்துக்கும் சரியான முறையில் கனெக்டிவிட்டி இருந்தால் நம்மளுடைய, அதாவது எப்படி கனெக்டிவிட்டினா கான்ஷியஸ் கிடையாது, சப்கான்ஷியஸ் மைண்டில் கனெக்டிவிட்டி இருக்கணும். இருக்கும்பொழுது நமக்கு எல்லாமே சுலபமாக வந்து சேரும். படிக்கிறதாக இருக்கட்டும், வேலைக்கு போகிறதா இருக்கட்டும், வேலை கிடைக்கிறதா இருக்கட்டும், பிஸ்னஸ் பண்ணுறதாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், உடல் ஆரோக்கியமாக இருக்கட்டும், ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், எல்லாமே இருக்கட்டுங்க. எதுவாக இருந்தாலும் நமக்கும் பிரபஞ்சத்துக்கும் கம்யூனிகேஷன் ப்ராப்பராக இருந்தால், கரெக்டான கனெக்டிவிட்டி இருந்தால் எல்லாமே சுலபமாக நடக்கும். இப்போ வீட்டில் ஃபேன் இருக்குது, லோ வோல்டேஜ், கரண்ட்டு சரியில்லை, வரலை. இப்போ என்னாகும்? ஃபேன் மெதுவாக சுற்றும், லைட் எரியுது, நம்ம அப்படியே டிம்மாக எரியும், லைட் போனால் போது எரியிறேன் அப்படின்ற மாதிரி லைட்டாக டிம்மாக எரியும். புரியுதுங்களா? இப்போ எது கனெக்டிவிட்டி சரியில்லை, லோ வோல்டேஜ், ஃப்ரீக்வன்சி, அதாவது வர வேண்டிய கரண்ட் முழுசாக வரல, இப்போ பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகலை, முழுசாக வர வேண்டிய சக்தி வரலை, வாழ்க்கை எப்படி இருக்கும்? கொஞ்சம் டிம்மாக தான் இருக்கும், ஸ்லோவாக தான் இருக்கும், லைட்டாக தான் இருக்கும், பிரச்சனையோட தான். நம்ம அதுக்கு பேர் என்ன சொல்லுவோம்? பிரச்சனைன்னு சொல்லுவோம். பிரச்சனையோட தான் இருக்கும். சரி, இப்போ என்ன பண்ணால் இது சரியாகும்? எல்லாருக்குமே அந்த கேள்வி இருக்குது. எல்லாருக்கும் வாழ்க்கையில் தொல்லை இருக்குங்க, பிரச்சனை இருக்குது, அது எப்படி என்ன பண்ணால் சரியாகும்? காலைல 3 மணிக்கு எழுந்துச்சு, என்னது 3 மணிக்கு எழுந்திரிக்கணுமா? ஆமாம்.
வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் பிரச்சனை சரியாகணும்னா நீங்கள் தான் எழுந்திரிக்கணும். காலையில் 3லேருந்து 5 மணிக்குள்ளே எழுந்திரிச்சிருங்க. இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குல்ல, 4:30 மணிக்கு எழுந்திரிச்சிக்கலாம் பாப்போம். ஓகே. உங்களோட வாழ்க்கையில் உங்கள் ப்ராப்ளம் சால்வ் ஆகிறதுக்காக இந்த பதிவை பார்த்துட்டு இதை செய்யும் போது யாரோட ப்ராப்ளம் சால்வ் ஆகும்? உங்கள் ப்ராப்ளம் தான் சால்வ் ஆகும். நீங்கள் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து இதை செய்கிறீங்களோ, தொடர்ந்து செய்கிறீங்களோ, கன்சிஸ்டன்சி இருக்கோ, அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கை சீக்கிரம் முன்னேற்றம் அடையும். சரி, என்ன செய்யணும்னு கேட்குறீங்களா? நல்லா நோட் பண்ணிக்கோங்க. காலையில் எழுந்திரிச்சு ஃபஸ்ட்டு கை கால்லாம் கழுவுங்க. நல்லா ஃபேஸ்லாம் வாஷ் பண்ணுங்கள். நல்லா கை வந்து இங்கேருந்து கழுவணும், கை முட்டி இங்கேருந்து கழுவணும், கால் வந்து கால் முட்டிலேருந்து கழுவணும். ஃபேஸ்லாம் வாஷ் பண்ணிட்டு கழுத்து பின்னாடி பக்கம்லாம் கழுவணும். கழுவிட்டு இதுக்கு பேசாமல் குளிச்சிடலன்றீங்களா, அது பெஸ்ட்டு. வெறும் தண்ணியில் சும்மா அப்படி தண்ணியை ஊற்றி குளிச்சுட்டு வந்துடுங்க. ட்ரெஸ் மாற்றிக்கோங்க, வந்துட்டு உட்காந்துருங்க. எங்கன்னா தூங்குன இடத்துல இது உட்காரக்கூடாது, தனியாக வந்து உட்காருங்க. முடிஞ்சால் பால்கனி இருக்குது, ஓப்பனில் இருக்குன்னா ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. மொட்டை மாடிக்கு போக முடியும் அப்படின்னா மொட்டை மாடிக்கு போயிடுங்க. எப்போ? காலைல 4 மணிக்கா 3 மணிக்கா? ஆமாங்க. இப்போ குளிர்காலம் இருக்குது, இப்போ குளிர்காலம், கொஞ்ச நாள் போக போக அது வெயில் காலம் ஆகிட்டு அப்படியே கிளைமேட் கண்டிஷன் மாற ஆரம்பிக்கும். போயிடுங்க. போயிட்டு அமைதியாக உட்காந்துருங்க. உட்காந்துட்டு இயற்கையாக நடக்கக்கூடிய உள்மூச்சு வெளிமூச்சை மட்டும் கவனிங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு, 3ல ஒரு 5 நிமிஷம், 5 நிமிஷத்துக்கு கவனிங்க. அது எப்படி கவனிக்கணும்னா கண்ணை திறந்துக்கிட்டு கவனிக்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியமானது இது. கண்ணை திறந்துக்கிட்டு கவனிங்க. உட்காந்துக்கிட்டீங்களா? உட்காந்துட்டு கண்ணை திறந்துக்கிட்டு நான் இப்போ கையை ஆக்ஷன் பண்ணது எனக்கு உள்மூச்சு வெளிமூச்சு போகுதுன்னு காமிக்கிறத நீங்கள் அந்த மாதிரி பண்ண அவசியம் இல்லை. உள்ளங்கைகள் மேல் நோக்கி வச்சுக்கோங்க. கம்ஃபர்டபுள் பொசிஷனில் உட்காந்துக்கோங்க. உட்காந்துக்கிட்டு கண்ணை திறந்துக்கிட்டே உள்மூச்சு வெளிமூச்சை கவனிங்க. அடுத்தது பிராணாயாமம் சரியான முறையில் செய்ய தெரியும் அப்படின்னா பிராணாயாமம் செய்யுங்க. இல்லைன்னா மறுபடியும் உள்மூச்சு வெளிமூச்சு ஒரு 5 நிமிஷம், இன்னொரு 5 நிமிஷம் கவனிங்க, அதுவே போதும். பிராணாயாமம் செய்ய தெரிஞ்சிருங்க. நாசிகா முத்திரையை வச்சு பிராணாயாமம் செய்யுங்க. செஞ்சு முடிச்சிட்டிங்களா? அமைதியாக உட்காருங்க. முக்கியமாக மொபைல் பக்கம் போயிடாங்க. மொபைலை தூக்கி ஓரம் கட்டி வச்சிருங்க. எல்லா கேட்ஜெட்ஸும் தூக்கி ஓரம் கட்டி வச்சிருங்க. நீங்கள் மட்டும் தனியாக போய் உட்காந்துக்கோங்க. உட்காந்துக்கிட்டு இன்ஹேல் எக்ஸேல் இயற்கையாக நடக்கக்கூடிய உள்மூச்சு வெளிமூச்சை மட்டும் கவனிங்க. முந்தின நாள் நைட்டே என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி கண்ணாடி பாட்டில் இருக்குது பாருங்கள். ஒரு இவ்வளோ பெரிய பாட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை சின்ன 6 லிட்டர் பாட்டில் அந்த மாதிரி ஏதாவது ஒரு கண்ணாடி பாட்டில் வாங்கிக்கோங்க. அமேசான், ஃப்ளிப்கார்ட் எல்லாம் எங்கேயோ கிடைக்குது, இல்லை கடையில் கூட கிடைக்குது. அந்த மாதிரி பாட்டில் வாங்கிக்கோங்க. கண்ணாடி பாட்டில் தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. தண்ணி ஊற்றி வச்சுக்கிட்டு அதே மாதிரி கண்ணாடி கிளாஸ், இந்த மாதிரி ஒன்று கண்ணாடி கிளாஸ் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. இது ரெண்டுமே கண்ணாடி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது அப்புறமா சொல்கிறது ஏன்றதை வாங்கி வச்சுக்கோங்க. இதில் தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. இது தண்ணியை ஊற்றாமல் எம்டியாக வச்சுக்கோங்க. இப்போ நைட்டு தண்ணி ஊற்றி வச்சுட்டிங்களா, காலையில் நீங்கள் தியானம் பண்ண போகிறீங்களா, இன்ஹேல் எக்ஸேல்லாம் கவனிக்க போகிறீங்களா, அது பக்கத்தில் கொண்டு வந்து வச்சுக்கோங்க. தண்ணியை ஊற்றிக்கிட்டு என்ன பண்ணுங்கள், இந்த இன்ஹேல் எக்ஸேல் முடிச்சிட்டிங்க சரிங்களா. முடிச்சுட்டு அமைதியாக உட்காந்து என்ன பண்ணுங்கள், இந்த கிளாஸில் தண்ணி ஊற்றிக்கோங்க. அந்த கண்ணாடி பாட்டில் தண்ணி எடுத்து இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிக்கிட்டு இதை இந்த கையில் இப்படி பிடிச்சிக்கோங்க. லெஃப்ட் ஹேண்டில் இப்படி பிடிச்சிக்கோங்க. ரைட் ஹேண்டை மேலே இப்படி மூடிக்கோங்க. மூடிக்கிட்டு அமைதியாக கண்ணை மூடி உட்காந்து எனது வாழ்க்கை முன்னேறுவதற்கு தேவையான, எழுதிக்கோங்க, என் வாழ்க்கை முன்னேறுவதற்கு தேவையான சக்தி முழுவதும் எனக்கு இப்பொழுது இந்த தண்ணீரில் கிடைத்து கொண்டிருக்கிறது.
என் வாழ்க்கை முன்னேறுவதற்கு தேவையான சக்தி முழுதும் இந்த தண்ணீரில் கிடைத்து கொண்டிருக்கிறது. இதை கண்ணாடி கிளாஸை கையில் வச்சுக்கிட்டு இந்த கையை அப்படி மேலே மூடிக்கிட்டு 27 தடவை சொல்லுங்க. சரிங்களா? கண்ணாடி டம்ளர் நீங்கள் ஃபுல்லாக கூட தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை, முக்கால் கிளாஸ் இருந்தால் கூட போதும். ஊற்றிட்டு அப்படியே கண்ணை மூடிட்டு, இப்போ கண்ணை மூடிக்கலாம். கண்ணை மூடிட்டு இப்போ உட்காந்து சொல்லுங்கள். சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிவிட்டு தண்ணி என்ன பண்ண, ரெண்டு கையில் கிளாஸை பிடிச்சிக்கோங்க. ரெண்டு கையில் அந்த டம்ளர் இப்படி கிளாஸ் இப்படி இறுக்கி பிடிச்சிக்கிட்டு பொறுமையாக இந்த தண்ணியை சிப் பண்ணணும். ஒரு சிப் பண்ணிவிட்டு அந்த சிப் பண்ணிட்டீங்களா, அந்த தண்ணி அப்படியே சலைவா கூட சேர்ந்து அப்படியே உடம்புக்குள்ளே போகுது. இப்போ பிராணசக்தி, பிரபஞ்ச சக்தி, இந்த பிரபஞ்ச முழு சக்தியுமே நம்ம வாழ்க்கை முன்னேறதுக்கு தேவையான அனைத்து சக்தி நல்லா கவனிச்சுக்கோங்க. வாழ்க்கையில் அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுங்கள், இந்த நோய் சரி பண்ணுங்கள், இந்த கடனை சரி பண்ணுங்கலாம் கேட்கல. வாழ்க்கையில் முன்னேறதுக்கு என்ன சக்தி வேணுமோ அதான் கேட்டிருக்கோம். இப்போ நம்ம வாழ்க்கையை முன்னேறதுக்கு என்ன சக்தி வேணும்னு கேட்கும்போது அந்த சக்தி நமக்கு கிடைக்க கிடைக்க வாழ்க்கையில் நமக்கு எதெல்லாம் தொந்தரவாக இருக்கோ, உடம்பு சரியில்லை, நோயாக இருக்கட்டும், இல்லை கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், வருமான பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இருக்கட்டும், எல்லாமே சரியாக ஆரம்பிக்கும். ஸோ வாழ்க்கை முன்னேறதுக்கு தேவையான சக்தி நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. அது அப்படியே உள்ளுக்குள்ளே போய் இறங்குது, உடம்பு ஃபுல்லாக போகுது, ஒரு ஒரு செல்லுக்குள்ளேயும் பரவுது. நம்ம எனர்ஜி பாடி, நம்ம மனசு, நம்ம ஃபிசிக்கல் அப்பியரன்ஸ், ஃபிசிக்கல் பாடி எல்லாத்துக்குள்ளேயும் அப்படியே தண்ணி உள்ளுக்குள்ளே போகுது. சரிங்களா? ஒரு சிப் குடிச்சு முடிச்சிட்டிங்களா? Okay, super. இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்கா? அடுத்த சிப் குடிக்கிறீங்க. குடிச்சிட்டு அப்படியே தண்ணி உள்ளுக்குள்ளே போகுது. இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் கூட டைம் எடுத்துக்கோங்க. இந்த அரை கிளாஸ் தண்ணி குடிக்கிறதுக்கு 5 நிமிஷம் எடுத்துக்கோங்க, பரவாயில்ல. பொறுமையாக எந்த அளவுக்கு நிதானமாக, பொறுமையாக, அமைதியாக, முழு நம்பிக்கையோட, முழு ஃபோக்கஸோட தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சீக்கிரமாக வாழ்க்கையில் முன்னேற்றம் நடக்கும். இது ப்ரூவன் டெக்னிக். நிறைய பேர் இந்த மாதிரி செஞ்சுருக்காங்க, சொல்லி கொடுத்ததில் அவங்க நிறைய பேர் அதை அனுபவிச்சிருக்காங்க. சார் எவ்வளோ பெரிய பிரச்சனை எப்படி தீரப்போகுதுன்னே தெரியலன்னு நினச்சிட்டு இருந்தேன் சார். நீங்கள் சிம்பிளாக சொன்னீங்க, இது என்னத்த காலங்காலத்தில் எழுந்துச்சி தண்ணி குடித்தா சரியாயிடுமா, காலங்காலத்தில் எழுந்துச்சி பிராணாயாமம் செஞ்சால் சரியாயிடுமா, எல்லாரும் சும்மா சொல்லிகிட்டு இருக்காங்க, நீங்களே அதை சொல்கிறீங்கன்னு சும்மா சொல்கிறீங்கன்னு நினச்சேன். சரி ஏதோ சார் சொல்லிட்டாரேன்னு சொல்லி ஒரு 10 நாள் செஞ்சேன். பெரிய மாற்றம் இருக்குது சார் வாழ்க்கையில். எவ்வளோ ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆகிட்டு இருக்கு. அதாவது கம்ப்ளீட்டாக இப்போ எனக்கு சால்வ் ஆகலைன்னா கூட அந்த சால்வ் ஆகிறதுக்கான சொல்யூஷன் கிடச்சிருச்சு. அந்த ப்ராப்ளம் கிட்டத்தட்ட நெருங்கி வந்துகிட்டு இருக்கு. ஒரு 10 நாள் தான் செஞ்சுட்டு இருக்கேன், நீங்கள் மொத்தம் 27 நாள் தொடர்ந்து செய்யுங்கன்னு சொல்கிறீங்க, இதை 10 நாள்லேயே நல்ல சொல்யூஷன் கிடைக்குது அப்படின்னு நிறைய பேர் நம்மக்கிட்ட சொல்லியிருக்காங்க நேரில் வரவும்போது, நேரில் வந்திருக்கிறவங்க. சரிங்களா? அதனால் இது ப்ரூவன் டெக்னிக், இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். சரி, தண்ணி குடிச்சு முடிச்சிட்டிங்களா? அந்த கிளாஸ் தண்ணிலாம் ஃபுல்லாக குடிச்சு முடிச்சிட்டிங்களா? அமைதியாக உட்காந்து நீங்கள் உங்களுக்குள்ள ஆஃபர்மேஷன் சொல்லுங்கள். என்ன ஆஃபர்மேஷன் கேட்குறீங்களா? பிரபஞ்ச சக்தியுடன் நான் இணைந்திருக்கிறேன். கண்ணை மூடிட்டு சொல்லுங்கள். இப்போ கண்ணை திறந்து சொல்கிறேன், எழுதிக்கோங்க. பிரபஞ்ச சக்தியுடன் நான் இணைந்திருக்கிறேன். அனைத்து நேரங்களிலும் பிரபஞ்ச சக்தி என்னை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
பிரபஞ்ச சக்தியோட நான் இணைந்திருக்கிறேன். நான்னா அந்த அகந்தை அகம்பாவம் அந்த நான் கிடையாது. நான் இணைந்திருக்கிறேன். அனைத்து நேரங்களிலும் பிரபஞ்ச சக்தி என்னை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். நம்ம என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எங்கே போகணும் எல்லாமே நமக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. சரிங்களா? இதை நீங்கள் சொல்ல சொல்ல சொல்ல, இதை நீங்கள் செய்ய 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 உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய மாற்றம், உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கட்டும், உங்கள் பொருளாதார நிலையாக இருக்கட்டும், உங்கள் உறவுகளாக இருக்கட்டும், பிரபஞ்சத்தோட இணையராக எல்லாமே சரியாக ஆரம்பிக்கும். இப்போ அடுத்தது கேள்வி வரும், இப்போ இதை நான் செய்யலாமா, எனக்காக நான் செய்யலாம், இது ஓகே, என்னோட பையனுக்காக செய்யலாமா, என் பொண்ணுக்காக செய்யலாமா? பெரியவங்களா இருந்தால் அவங்க தான் செய்யணும் அது. சரிங்களா? இப்போ சின்ன குழந்தைங்க இருக்காங்க, ஒரு குட்டி குழந்தை இருக்குது, 1 வயசு ஆகுது, 6 மாதம் குழந்தை இருக்குது, அந்த குழந்தைக்கெல்லாம் அதற்காக நீங்கள் செய்யலாம். அதுக்காக தண்ணி எனர்ஜி ரிசீவ் பண்ணிவிட்டு அந்த தண்ணிக்கு சங்கில் கொடுக்கறது, கொஞ்சம் தண்ணி கொடுக்குறது, அதெல்லாம் கொடுக்கலாம். ஆனால் பெரியவங்களாக இருக்காங்க அப்படின்னா அவங்க தான் செய்யணும். ஒரு 8 வயசு 10 வயசுனால அவங்க தான் செய்யணும். அதை எங்கே சொன்னால் கேட்க மாட்டேன்றாங்க, என்ன பண்ணுறது? அவங்களுடைய ஹெட்லெட்டர்ஸ், தலையெழுத்து, தலைவிதி, சொன்னால் கேட்கணும். அவங்களோட வாழ்க்கை முன்னேறும், நல்லா படிக்கணும், நல்ல வேலைக்கு போகணும், நல்லா சம்பாதிக்கணும், பிஸ்னஸ் டெவலப் ஆகணும். அப்போ அவங்க தான் செய்யணும். அதை அவங்க தான் நம்ப மாட்டேன்றாங்களே, நம்பிக்கலைன்னா என்ன பண்ணுறது? அதை ஒன்றும் பண்ண முடியாது. நிறைய தாய்மார்களுக்கு, நிறைய பெற்றோர்களுக்கு ப்ராப்ளமே இதுதான். என்கிட்ட கேட்குறதெல்லாம், சார் நீங்கள் சொல்கிற டெக்னிக்கெல்லாம் நான் பயன்படுத்தி பார்த்துட்டு நல்லா ஒர்க் ஆகுது, இது என் பையனுக்கு செய்யலாமா, இது என் பொண்ணுக்கு செய்யலாமா, அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க வாழ்க்கையில், அவங்ககிட்ட சொல்லுங்கள். யார் கஷ்டப்படுறாங்க? அவங்க தானே கஷ்டப்படுறாங்க. யார்கிட்ட சொல்லணும்? அவங்ககிட்ட தான் சொல்லணும். யார் செய்யணும்? அவங்க தான் செய்யணும். அவங்ககிட்ட செய்ய சொல்லுங்கள். நம்ப மாட்டேனாங்க, நம்மள நாம என்ன பண்ணுறது? சரிங்களா? இது அவங்களோட கர்ம வினைன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க கர்ம வினை அவங்க அனுபவிச்சுட்டு இருக்காங்க. என்னைக்கு அவங்க கர்ம வினையில சரியாகி அவங்க ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆகிறதுக்கு நேரம் போது அவங்க செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. இதை சீரியஸாக சொல்கிறேங்க. அவங்க பசியாக இருக்காங்க, அவங்களுக்கு நோய் இருக்குன்னு நீங்கள் மாத்திரை சாப்பிட முடியாது, நீங்கள் உணவு எடுத்துக்க முடியாது. அது அவங்க தான் சாப்பிட்டாகணும், அவங்க தான் செய்யணும். சரிங்களா? அதனால் அவங்க செய்ய சொல்லுங்கள். சரி விடுங்க, நம்ம முதல்ல செய்வோம், நம்ம சரியாக இருப்போம். இப்போ இதில் நல்லா கவனிச்சுக்கோங்க. நீங்கள் சொன்னால் நிறைய பேர் கேட்க மாட்டாங்க. நீங்கள் அதை செஞ்சு நீங்கள் மாற ஆரம்பிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களே கேட்பாங்க, என்ன நீ மட்டும் ஏதோ தெரிய உன் ஃபேஸ்லாம் உனக்கு இப்போ தெளிவாக இருக்குது, எடுக்கிற டிசிஷன்லாம் சரியாக இருக்குது, ப்ராப்ளத்தெல்லாம் சால்வ் ஆகிடுச்சுன்னு சொல்கிற, உடம்பும் கொஞ்சம் நல்லா உடம்பு நல்லா தெம்பாயிட்டே வர, உன் முகத்தை பார்த்தால ஒரு அழகு தெரியுது, ஒரு பொலிவு தெரியுது, என்ன பண்ணுற அப்படின்னு கேட்பாங்க பார்த்தீங்களா? அப்போ சொல்லுங்கள், இந்த மாதிரி தினமும் காலையில் எழுந்துச்சி பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ லிங்க் அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்க்கட்டும், அவங்களும் அதை தொடர்ந்து செய்ய ஆரம்பிப்பாங்க. நம்ம சொன்னால் செய்யாதவங்க நம்ம செஞ்சு நம்ம கிட்ட இருக்க அந்த எஃபெக்ட் பார்க்கும்போது அவங்க செய்ய ஆரம்பிப்பாங்க. இதை செய்ய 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 அவங்களுக்கும் வாழ்க்கையில் நல்லது நடக்க ஆரம்பிக்கும். முதல்ல நம்ம செய்வோம். சரிங்களா? என்னென்ன ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்லிடலாமா? சம்மரி எடுத்துடலாமா? காலையில் ஏந்திரிக்கணும், ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணணும், கை கால்லாம் கழுவணும், கழுவிட்டு அமைதியாக கண்ண மூடி உட்காரணும். எங்கே மொட்டை மாடி, பால்கனி இல்லை ரூம்குள்ளே, அது தூங்கின ரூமில் வேணாம், ஹாலில் வந்து உட்காந்துக்கோங்க.
உட்காந்துக்கிட்டே முதல்ல கண்ணை திறந்துக்கிட்டே மூச்சு காற்றை கவனிங்க ஒரு 5 நிமிஷத்துக்கு. அடுத்தது பிராணாயாமம் தெளிவாக தெரிஞ்சால் மட்டும் பிராணாயாமம் பண்ணுங்க, ஒரு 5 தடவை பண்ணுங்க. பண்ணிட்டு மறுபடியும் அமைதியாக உட்காருங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி கண்ணாடி கிளாஸில் தண்ணி ஊற்றி வச்சிடுறீங்க. அதுக்கப்புறமா அந்த தண்ணியை கண்ணாடி டம்ளரில் ஊற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் பொறுமையாக தண்ணியை குடிச்சு அந்த பிரபஞ்ச சக்தி உள்ளுக்குள்ளே போதுன்னு சேர்ந்து அதை அப்படியே கவனிச்சுக்கிட்டே இருக்கீங்க. அடுத்தது கண்ணை மூடிட்டு உட்காடுறீங்க. அடுத்து எப்போ தண்ணி குடிக்கும்போது முடிச்சுட்டு அமைதியாக உட்காந்து இந்த ஆஃபர்மேஷன் சொல்லுங்கள். ஏற்கனவே சொன்ன பாருங்க, அந்த ஆஃபர்மேஷன் எழுதி வச்சிருக்கீங்க பார்த்தீங்களா, அதை சொல்லுங்கள். சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் எழுந்திரிச்சு நீங்கள் உங்கள் ரெகுலர் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருங்க. இதை பொறுமையாக நிதானமாக செய்கிறதுக்கு மேக்ஸிமம் ஒரு 1/2 அன் ஹவர் ஆகுங்க. மேக்ஸிமம் நான் சொல்றது ஒரு 1/2 அன் ஹவர் ஆகும். உங்கள் வாழ்க்கை முன்னேறதுக்கு உங்களால் ஒரு அரை மணி நேரம் காலையில் எழுந்திரிச்சு செய்ய முடியலன்னு சொன்னால் அதுக்கப்புறம் என்ன சொல்லுன்னு எனக்கு தெரியல. செய்யுங்க, வாழ்க்கை முன்னேறும். செய்ய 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 உங்கள் வாழ்க்கை முன்னேற நீங்கள் வந்து கமெண்டில் போடுங்க, இந்த மாதிரி இந்த செஞ்சேன், இந்த பயிற்சி செஞ்சு, இந்த மாதிரி எனக்கு வாழ்க்கையில் பிரச்சனை வச்சு மாறிடுச்சு, சரியாயிட்டு இருக்குன்னு சொல்லி போட போட மற்றவங்களும் அந்த கமெண்டுக்காக பார்த்து அந்த கமெண்டை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த வீடியோ பார்த்துட்டு அவங்களும் செய்யும்போது அவங்களோட வாழ்க்கை முன்னேற ஆரம்பிக்கும். அவங்க வாழ்க்கை முன்னேற ஆரம்பிக்கிறதுக்கு, அவங்க வாழ்க்கை முன்னேறதுக்கு நீங்களும் ஒரு காரணமாக இருங்கள். சரிங்களா? நம்ம இந்த பயிற்சியை செய்வோம், பிரபஞ்சத்தோட இணைவோம், வாழ்க்கையை சரி பண்ணிப்போம். வாங்க எல்லாரும் சேர்ந்து வாழ ஆரம்பிக்கலாம். வாழ்க வளமுடன்.